அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. ராமாயணத்தில் ஒரு காட்சி. ராவண வதம் முடிந்து, யுத்தகாண்டம் ராவணவதம் முடிந்து சீதையை காண ஆஞ்சநேயர் போனார். போய் தாயை வணங்கினார். பக்கத்தில் சுற்றி இருந்த அரக்கர்களை ஆஞ்சநேயர் பார்த்தாரு. கோபம் தலைக்கேறி வந்துச்சு. இவ்வளவு காலமும் நம்ம சீதா பிராட்டி தாயை துன்பப்படுத்தினாங்களே, இவங்களை ஒவ்வொருத்தரையாக கொல்லணும் அப்படின்னு ஆக்ரோஷமாக நினச்சாரு. இவர் நினச்சது சீதா பிராட்டிக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே ஆஞ்சநேயரை பார்த்து, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நான் கஷ்டப்பட்டேன்னா அது நான் பூர்வ ஜென்ம கர்ம வினையினால் கஷ்டப்பட்டிருக்கேன். அதுக்கும் இந்த அரக்கர் கூட்டத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அவங்க மன்னர் சொல்படி வேலை செய்கிறாங்க. அதனால் நீ கோபப்படாத, கோபத்தை தவிர்த்துடு அப்படி சொல்கிற. ஆனந்தமாக இரு, கோபத்தை தவிர்த்துடு, ஆனந்தமாக இரு. எத்தகைய செயலுக்கும் பனிஷ் பண்ணுறது தான் ஒரு காரணம் அப்படின்னு கிடையாது அப்படி சொல்கிறா. எத்தகைய இதாக இருந்தாலும் மன்னிக்கிறோம் அப்படின்னு சீதா பிராட்டி சொல்லுகிறா. அதுதான் அது சீதா பிராட்டி தெய்வப்பிறவி, அவ அது போல் இருந்திருக்கலாம். நம்ம ஆப்டால் தானே, நம்மளுக்கு மனசில் எத்தனையோ ஆசா பாசங்கள்லாம் குறுக்க வரும். கடைப்பிடிப்பதுங்கிறது கஷ்டம்தான், முயற்சி பண்ணலாம்.
ஆனால் உண்மை அதுதான், கர்ம வினை தான். நம்ம படுற துன்பத்துக்கெல்லாம் நம்ம எத்தனையோ பிறவியில் செய்த கர்ம வினை தான் தொடருது. அந்த கர்ம வினை கழியணும்னா அதுதான் பச்சை புடவைக்காரி சொல்கிற மாதிரி அந்த கோபத்தை விடுத்து அந்த வினை கழிகிறதுக்கு நல்லதை செய்யணும். நல்லது செய்யும் பொழுது அந்த கர்ம வினை மைனஸ் ஆகும். நல்லது என்ன செய்யலாம், எப்படி செய்யலாங்கிற ஒரு அறிவும் புலப்படும் அப்படின்னு சொல்கிறோம். நன்றி நேயர்களே.